அனைவருக்கும் வணக்கம். குரு அதிசார பெயர்ச்சி தீபாவளிக்கு முன்னதாக இந்த பெயர்ச்சி வருவதால் இந்த தீபாவளி முதல் 12 ராசிக்காரர்களுக்கு யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், திடீர் தனவரவுகள், இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரு அதிசாரம் என்பது தனது சுயசாரத்தில் செல்வதால் அதிக அளவு பாதிப்பை நிச்சயமாக கொடுக்காது. இதுக்கு தானங்கள், தர்மங்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவை கடைசியில் சொல்ல போகிறோம். பொதுவாக 12 ராசிகளில் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு தடைகள், தாமதங்கள், பிறகு யோகங்கள். அதாவது 1000 ரூபா வருமானம் வந்துட்டு இருந்த இடத்துல 500 ஆகும், 2000 ஆகும், திடீர்னு 5000 மாறும். மாறி மாறி யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கொடுக்கும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஏற்கனவே ஒரு ஆகாதவர் தான், இருந்தாலும் சுயசாரத்தில் இருக்குது. 3ஆம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்துக்கு போகிறாரு. பெரிய பாதிப்பு கொடுக்கல அப்படின்னாலும் குழந்தைகள் விஷயத்தில் திடீரென்று முடிவெடுப்பதில் சற்று யோசித்தெடுக்க வேண்டும். அப்போ இவர்கள் நிறைய தான தர்மங்கள் செஞ்சுனா இவருடைய இந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிறது பெரிய பாதிப்பை நிச்சயமாக கொடுக்காது. அடுத்தது இருக்கிறதுலையே யாருக்கு நல்ல யோகம் அப்படின்னாக்கா, அப்பாடா இப்போ தான் மூச்சு விட போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி என்பது சற்று யோகத்தை கொடுக்கும். கொஞ்சம் மூச்சு விடலாம், அவ்வளோதான், பெருசாக ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. கடகராசி இவருக்கு மிகவும் பிடித்த இடங்களில் ஒன்று கடகம். அப்போ கடகராசிக்குள் இதுவரைக்கும் எவ்வளவு தாமதமாக இருந்த பொருள் வரவு, பணவரவு என்பது இனிமேல் சீராக மாறக்கூடிய நேரம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி ஒரு அற்புத பலன்களை கொடுக்கும். நிறைய தான தர்மங்கள், வயதில் மூத்தோர்கள், முன்னோர்கள், சில நேரம் குழந்தைகள் ஆலோசனை, இதுவும் இவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி. இந்த கன்னிராசி அப்படிங்கிறது இந்த குரு அதிசார பயிற்சி என்பது பல நல்ல பலன்களை நிச்சயமாக கண்டிப்பாக 100% தரும். துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களே, குரு பகவான் 3ஆம் இடத்து அதிபதி. உங்கள் ராசிக்கு 3 குடையவர், 6 குடையவர். கடன், நோய், வம்பு, வழக்கு. 3ங்கிறது தகவல் தொழில்நுட்பம். அடுத்தது 6 என்பது கடன், நோய், வழக்கு, சத்துருக்கள், எதிரிகள். இந்த 3 6 குடையவர் 10ஆம் இடத்தில் அமர்வதால் பேசுகிறப்ப நிதானம் தேவை, தொழிலில் எச்சரிக்கை தேவை, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. யோகா தியானங்கள் என்பது இவர்களுக்கு கை கொடுக்கும். விருச்சிக ராசி. இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொன்னதில் விருச்சிக ராசி ஒன்று. பெருசாக பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு சொந்த நட்சத்திரத்துக்கு செல்கிறார். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் 4ஆம் இடத்தில் சனி பகவான் தடைகளை கொடுப்பார். இந்த சனிக்கு ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் ஒரு தடை தாமதத்துக்கு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கோம். அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வெற்றி என்பது நிச்சயம். மகர ராசி. நீண்ட இடைவேளைக்கு பின் குரு பகவான் பார்வையில் மகர ராசி நேயர்களே, இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்பது சிறிது காலம் இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசியில் இந்த மகர ராசி ஒன்று தான். இந்த மகர ராசிக்காரர்கள் அடிக்கடி அன்னதானம் செய்வதும், எங்கே அன்னதானம் பண்ணணும், நண்பர்கள் எங்கேயாவது துர்மரணம் அடைஞ்சிட்டா அந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள், உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். கும்பராசி. கும்பராசிக்கு 2, 11 குடையவர் 6ஆம் இடத்தில் இருந்து உங்கள் ராசி அதிபதி சனி பகவானை பார்வை செய்யும் நேரம் அற்புதமான நேரம், அள்ளித்தரும் நேரம், யோகங்களை கொடுப்பதில் தவறில்லை. மீனராசி நேயர்களே, மீனராசிக்கு 1, 10 குடையவர் 5ஆம் இடத்தில் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் அதிக எச்சரிக்கை கவனத்துடன் செயல்பட்டால் நீங்களும் வெற்றியாளராக மாறலாம். அப்போ இந்த அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார்கிட்ட அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்குவதும், வஸ்திரம் தானம் தருவதும், யானைகளிடம் ஆசீர்வாதம் பெறுவதும், நிறைய கடலை மிட்டாய்கள் தானம் தருவதும், அடிக்கடி குழந்தைகள் விளையாடும் இடமாகிய பார்க்கு, பீச் அப்படிங்கிற இடத்துல போய் நீங்கள் உக்காந்துருக்கிறதும் உங்களுக்கு பல யோகங்கள். பொதுவாக 12 ராசிக்காரர்கள் இதை பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு யோகங்கள் என்பது நிச்சயமாக உங்களை தேடி வரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.